எதுக்கு ஃபைல தூக்கி மேல வைக்கிறீங்க? என் பியானோ இந்த இஷ்டத்துக்கு எதுவும் செஞ்சிருக்கா?
இல்ல, நமக்கு வேண்டிய சேர்மன் ஃபைலு அவர் தொகுதியில தோற்று கட்டுறாராம், அதுல ஒரு கையெழுத்து போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
வேண்டியவங்க முதல்ல கவனிக்கணுமோ?
அதாங்க சார் முறை. ஓ, நான் அவருக்கு பிஏ, நான் சொல்றதையே கேட்க மாட்டேங்கிறாரு. நீ ஏன் பிஏ, நீ சொன்னா கேட்பாரா? சும்மா ஐயா, இந்த ஃபைல மட்டும் கையெழுத்து போட்டீங்கன்னா எது கேட்டாலும் கிடைக்கும்.
நத்திங் டூயிங். யாரா இருந்தாலும் ஆர்டர் தான் வரணும். முதல்ல அந்த ஃபைலை விட்டு அடியில் வை. நீங்க ரெண்டு பேரும் வெளியில போங்க. நான் கூப்பிட்ட இடத்த வந்தா போதும். Yes sir.
பெரிய சீஃப் மினிஸ்டர் முறையா தான் கையெழுத்து போடுவாராம். நாங்க சிஎம்ஏ இல்லாம அவர் மாதிரி எத்தனையோ கையெழுத்து போட்டிருக்கோம்.
பத்து ஃபைல கையெழுத்து போட்டா அதை பார்த்து பழகிக்கலாம்.
எப்பா என்ன மாதிரி கையெழுத்து போட்டு பழகிறாரப்பா?
அது மரியாதை இல்லை.
எல்கேஜி அட்மிஷன் நூறு, எம்பிபிஎஸ் அட்மிஷன் பத்தாயிரம். நீங்களும் இப்படி ஆரம்பிச்சுட்டீங்களா? தெரிஞ்சிருக்கும்.
ஏன்னா இந்த முதலமைச்சர் நமக்கு ஒத்து வர்ற மாதிரி தெரியலையே.
மாத்திரலாங்கிறியா? போயா புண்ணாக்கு. நீ குளிச்சு குளிச்சு விளையாடுறதுக்கு அவர் ஒண்ணும் தாயம் இல்ல, சிஎம்.
அதுக்கு இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு ஒத்து வருவாரா?
எல்லாரும் அப்படித்தாங்க. ஆரம்பத்துல லஞ்சம் வாங்குறது தப்புன்னுதான், அப்புறம் கொஞ்சம் வாங்குறது தப்புன்னுதான், அப்புறம் கோணையை கொடுத்து அதுல ரொப்புன்னுதான்.
நம்ம சிஎம் அப்படி ஆயிரம் வாரங்கிறீங்க.
ஒரு நம்பிக்கை தான். பார்ப்போம், இல்லைன்னா மாத்திடுவோம்.
ஏங்க, இந்த லஞ்சம் வாங்குற பழக்கம் நம்ம நாட்டுல எப்ப ஆரம்பிச்சது?
நாம எப்ப பிறந்தோமோ அப்ப நமக்கும் லஞ்சத்துக்கும் ஒரே டேட் ஆஃப் பர்த்.
உங்களோட கல்யாண பத்திரிக்கை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே சொல்லிட்டீங்கன்னா ஒரு லட்சம் பத்திரிக்கை உடனே எடுத்துடலாம்.
நீங்க
சார் தான் நம்ம செக்ரட்டரி வீட்டுக்கு ஸ்டேஷனரி சப்ளை.
இவரு உங்க கல்யாணத்தை இவர் மண்டபத்திலே நடத்தணும்னு ஒத்தக்கால நிற்கிறாரு. இவர் ஊரு ஒத்தக்கால் மண்டபம்.
ஆமாங்க, தாஜ்மஹால் கல்யாண மண்டபம் என்னுடையதான். உங்க கல்யாணத்தை அங்க வச்சுட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கும்.
அந்த தாஜ்மஹால் மும்தாஜுக்காக கட்டினது, இந்த தாஜ்மஹால் உங்களுக்காகவே கட்டினது. பெரிய கான்ட்ராக்டர், வீட்டு வசதி வாரிய கான்ட்ராக்டர். கட்டி முடிச்சு மூணாவது நாள் இடிஞ்சிரும். அப்புறம் இவரே கான்ட்ராக்ட் எடுத்துக்குவாரு. இந்த கவர்மெண்ட்னால வாழ்ற ஒரே கான்ட்ராக்டர் இவர் தான். பயங்கரமான ஆளு.
நான் வந்து உங்க கல்யாணத்துக்கு நாதஸ்வரம் இல்லைங்க, நாதஸ்வரத்துல எல்லா செலவும் என்னுடைய தான்.
ஊத போறீங்களா? கல்யாணத்துல இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம கார் தாங்க ஓடணும். ம்,
சார், இது எவ்வளவு கட்டுறது?
இது என்ன அருணாச்சலம் எடுப்புல கட்டுறதுக்கு? பயில கட்டியா?
சரிங்க
இந்த ஆளை வர சொல்லு.
சார், உள்ள வர சொன்னாங்க.
நமஸ்காரம் மயில் வாகனம்.
நீங்க
என்ன தெரியல?
மன்னிக்கணும், மந்திரியோட ஓட்டு கேட்கும் போது வந்தது, அவர் ஜெயிச்சதுக்கு பிறகு மறந்துட்டேன். யார் நீங்க?
உங்க அப்பா நாராயணசாமியை நானும் பால்யத்திலிருந்தே சிநேகிதம். என் பேர் விஸ்வநாதன்.
ஓ, உட்காருங்க.
உன்னால எனக்கு ஒரு உதவி ஆகணுமே.
ஓ சொல்லுங்க.
என் பொண்ணு கீதா பிஎஸ்சி படிச்சிருக்கா. ஆனா வேலை கிடைக்கல, அதனால கல்யாணமும் நடக்கல.
அதுக்காக நாலு கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா?
இந்த காலத்துல பிள்ளையாண்டாலாம் பொண்ணு வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு எதிர்பார்க்கிறாங்க. வேலையே இல்லாதனால என் பொண்ணுக்கு வேற வரனெல்லாம் தட்டி போயிட்டே இருக்கு.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
மின்சார இலாக்காவில வேலை காலி இருக்கான். என் பொண்ணுக்கு இன்டர்வியூ கார்டு வந்திருக்கு. உன் மாதிரி பொசிஷன் இருக்கிறவா சிபாரிசு பண்ணா கண்டிப்பா அந்த வேலை கிடைக்குமா? என் பொண்ணுக்கு அந்த வேலையை வாங்கி கொடுத்தீங்கன்னா உனக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்டா.
மின்சார இலாக்காவில வேலை என்ன? மின்சார இலாக்காவே வாங்கி தர்றேன்.
ரொம்ப thanks.
ஆனா இந்த காலத்துல சிபாரிசு மட்டும் போதாது, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயும் வேணும்.
ஐம்பதனாயிரமா? லஞ்சமா?
அன்பளிப்பு
இந்த பேர் மாத்துக்கணும்.
நாங்க கவர்மெண்ட்டுக்கு வந்த உடனே வேற மாத்தினதுதான் முதல் வேலை. ஏப்பா இதெல்லாம் அவர்கிட்ட சொல்லலையா?
கிட்ட சொல்லியிருந்தேன், ஒருவேளை சொல்லுங்க என்னமோ. சார், ஐம்பதாயிரம் இவருக்கு இல்ல, மேல இடத்துல அஞ்சு பத்து கொடுக்க வேண்டியது இருக்கும். இது சுத்தமான பெண்.
ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு நான் எங்கப்பா போவேன்? எனக்கும் இருக்கிறது ஒரே வீடு.
வீடு அரண்மனை எங்க? உங்க பொண்ணு கீதாவை கவர்மெண்ட்ல நான் வேலைக்கு வைக்கிறேன். நீங்க மொத்தமா ஐம்பதாயிரம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. இருபத்தையாயிரம் இருபத்தையாயிரம் தவணை முறையில கொடுத்தாலே போதும்.
அப்போ ரெண்டு நாள்ல வந்து பாக்குறேன்.
இல்ல என்ன இவ்வளவு சீப்பா கட்டுப்பீங்க?
வார்த்தையை விடக்கூடாதுயா, கவர் பண்ணணும். மகாத்மா, லஞ்சம் வாங்கினதுக்கு என்ன மன்னிச்சுக்கீங்க. அவருக்கு பிடிக்கல. இனிமே அந்த இடத்த நம்ம போட்டோ ஐயா. பாயாசம் கொடுத்து அனுப்புங்க. எக்கச்சக்கமா செலவாகுமா? அஞ்சு லட்சம் செலவானாலும் பரவாயில்ல, ஒரு டம்ளர் பாயாசம் அவசியம் கொடுத்து அனுப்புங்க. எஸ் சொல்லிட்டேன் சார்.
அது இருக்கட்டுங்க. என்ன அது? நான் கவர்மெண்ட்டுக்கு ஸ்டேஷன் சப்ளை பண்ண சொல்லி கஸ்தூரி பேப்பர் மில்ல ஓகே பண்ணிட்டேன். நீ காவேரி பேப்பர் மில் தவறு எழுதிட்ட.
சாரி சார், கவனிக்கல.
நாம எல்லாத்தையும் சட்டபூர்வமா செஞ்சுட்டு இருக்கோம். நீ இப்படி தவறு எழுதினாக்க ஏதோ காகித நடந்து போச்சுன்னு பேப்பர்ல என்னை பத்தி கண்ணா பின்னா எழுத மாட்டான்.
என்ன சார் காகித ஊழலுக்கே கவலைப்படுறீங்க? அவன் ஆயுத ஊழல் பண்ணிவிட்டு அமைதியா இருக்கான்.
அதை வேற செய்யணுமா? நானு செஞ்சுட்டு எவனாவது விவரம் தெரிஞ்ச தினம் பத்து பத்து கேள்வி என்ன கேட்பான்.
கேட்டா என்ன சார், நாய் குலைக்கிறதுக்குலாம் நான் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே?
என்ன சூழலை பார்த்து தான் நாய் குலைக்கிறது அவன் திருப்பி சொன்னான்னா நான் என் மூக்கை கொண்டு போய் எங்கே வச்சுக்கிறது?
உங்ககிட்ட தான் வச்சுக்கணும். மன்னிக்கணும்.
மாண்புமிகு முதல்வர் கோப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது குறுக்க வந்துட்டேன். ஒரு முக்கால் நிமிஷம் பேசிட்டு போலாமா?
முக்கால் நிமிஷம் என்ன, ஒரு நிமிஷமே பேசுங்க. நீங்க பேசினா விஷயம் இருக்கும். அவன் ஒண்ணுமே இல்லாம ஒரு மணி நேரம் பேசுறான்.
என்னப்பா அது? உங்களுக்கு எதுக்கு அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்?
மகன் முதல்வரா இருந்தாலும் தகப்பன் எப்ப வேணாலும் உள்ள வரலாம் போகலாம் நினைக்கிறதுல எனக்கு ஈடுபாடு கிடையாது.
சரிப்பா, என்ன விஷயம்?
உங்களுடைய கவர்மெண்ட்ல யாரோ ஒரு அதிகாரி பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டு வேண்டியவருக்கு வேலை கொடுத்தாராமே.
யாருப்பா அது?
அத யாரோ இருந்தா என்ன? அதுவா முக்கியம். குட்டி குறைச்சி நாய் தலையில ஒத்த கதையா? உனக்கு கீழ்மட்டத்தில் இருக்கிற ஒருத்தன் லஞ்சம் வாங்கினாதான் மேல்மட்டத்தில் இருக்கிற ஒன்பதாவது பாதிக்கும். தலைவர் காமராஜ் எல்லாம் பதவியில் இருக்கும்போது எப்படி நெருப்பு மாதிரி வளர்ந்துட்டாருங்கிறத மறந்துடாத. அவர் செத்ததுக்கு அப்புறம் எந்த ஆட்சியும் விட்டுட்டு போல ஒரு ஆட்சியை தான் விட்டுட்டு போயிருக்கார்.
அப்பா, நான் எவ்வளவு பரிசுத்தமானவன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமாங்க, இவருக்கு மிஸ்டர் பரிசுத்தம்னு ஒரு தனி பேரே இருக்கு. பரிசுத்தம்னு உனக்கு நீயே சொல்லிட்டு பிரயோஜனம் இல்லை. மக்கள் உன்னை பார்த்து அவர் பரிசுத்தமான ஒன்று சொல்லணும்.
அதுக்கு நான் என்ன பண்ணணுங்கிறீங்க?
அரசாங்க அதிகாரிகள் யாரா இருந்தாலும் சரி, லஞ்சம் வாங்கினா கடுமையான தண்டனை கிடைக்கும் உடனே ஒரு ஜியோ போடும்.
அவ்வளவுதானப்பா? பிஏ அப்பா சொன்ன மாதிரி இன்னைக்கே ஒரு ஜியோ டைப் பண்ணி என் டேபிள்ல வை. ஓகே தானப்பா?
இப்போ ஓகே, பொறுத்திருந்து பாக்குறேன். உன் வேலையை பாரு.
என்ன அது அப்பா குண்டை போட்டு போறாரு?
எத்தனை குண்டு போட்டாலும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க தான் குண்டு கிடைக்காத கோட்டு போட்டுருக்கீங்க.
கார் ரெடி பண்ண.
லார்ஜ். என் தங்கச்சி சௌக்கியமா? வாங்க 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 வாங்க.
எல்லாரும் உங்களுக்காக ஓட்டு போட்டாங்க.
உங்களுக்காகத்தான் எல்லாரும் வெயிட்டிங்.
பெண்கள் விஷயத்துல கரெக்டா வந்துருவோம். சௌக்கியமா?
சௌக்கியங்க.
ஒன்ன யாரு கேட்டா? உங்க அக்கா சௌக்கியமா? இது என்ன அக்கா பாத்து பக்கா பாத்து இனிமே தான் பார்க்க போறீங்க. வெக்கப்படாதீங்க. International dancer singer Miss Lotus. Lotus Lotus. தண்ணி இல்லாம செந்தாமரை பார்த்திருக்கீங்க, இப்ப தண்ணி போட்டே செந்தாமரை பார்க்க போறீங்க.
அட பாவி, நீ நன்னா இருப்பியா? ஐம்பதாயிரம் ரூபாயை வாங்கிட்டு என் பொண்ணுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அந்த வேலையை வேற ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்துட்டியே, நீ எல்லாம் ஒரு பீய.
பின்ன நீங்களா பிஏ? நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? உங்க பொண்ணுக்கு வேலை தானே வேணும். இப்போ ஏழுமலை நகர்ல மாநாடு நடத்த போறாங்களா, அங்க பந்தல் போடுறதுக்கு மேஸ்திரி வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்களா? உங்க பொண்ணு அதுல சேர்த்து விட்டுறேன்.
அப்பா, நான் உன்னை கையெடுத்து நமஸ்காரம் பண்றேன்பா. இருந்த ஒரே வீட்டை வச்சு நான் பணம் கொண்டு வந்தேன். வேலை வேண்டாம், வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துருப்பா, அதுவே கோடி புண்ணியம் உண்டு.
மிஸ்டர் விஸ்வநாத ஐயர், நான் வாங்கித்தான் பழக்கம், திருப்பி கொடுத்து பழக்கமே இல்லை. இது ஒன் வே டிராபிக்.
நீ ஒரு மனுஷனா? வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கல, இப்பவே போலீஸ் ரிப்போர்ட் பண்ணி உன்னை உள்ள தள்ளிடுவேன்.
நீங்க என்ன உள்ள தள்ளிடுவீங்க? நான் என்ன செய்வேன் தெரியுமா? போலீஸுக்கு போன் பண்ணி நீங்க எனக்கு லஞ்சம் கொடுக்க வந்தேன்னு நான் உன்னை உள்ள தள்ளிடுவேன். நான் யாருக்கு பிஏங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறேன்.
இந்தாங்க.
வேண்டாம், ரொம்ப வேண்டாம்
செந்தாமரை கொடுத்தா மட்டும் ஃபுல்லா போடுறீங்க.
வேண்டாம்.
ம்
பிளீஸ் தானே, எனக்காக.
இப்ப எப்படி இருக்கு?
தூக்கு.
போக போக இன்னும் தூக்கம். இந்தாங்க, இதுல கைழுத்து போடுங்க.
நீ போட்டுக்கோ.
நான் போட்டா செல்லாது, நீங்க தான் போடணும்.
கம்மி எதுக்கு?
முடிஞ்ச சொல்றேன்.
ஒரு முக்கியமான விஷயம், நாளைக்கு நம்ம முதலீட்டுக்கு போகிறோம். எல்லாம் எப்படி பண்ணியாச்சு?
நாளைக்கா?
ம்
நாளைக்கு அப்பாவோட பர்த்டே, யாரும் மறந்துடாதீங்க.
பர்த்டே போனாலும் வரும், வார்த்தையை போனாலும் வருமா?
பர்த்டே எப்போ வேணாலும் வரும்.
அதைத்தான் நான் சொன்னேன்.
எங்க போறது கையெழுத்த? கம்மி.
என்னம்மா எல்லாத்தையும் பார்த்து எதை பரப்பிட்ட?
உங்க அப்பா என்ன அடிச்சாரு, இல்ல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன்.
நீ போக, நீ போயிட்டு அந்த பைத்தியமே பிடிச்சி.
ஆமாங்க, அப்புறம் ஐயா வேஷ்டி கிழிச்சிட்டு அழுவாரு, பாக்குறதுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கும்.
I don't care. நீங்க என்ன வச்சுட்டு இருக்கிறது உங்க அப்பாவுக்கு பிடிக்கல.
எனக்கு பிடிச்சிருக்கேன்.
அங்க சொல்லுங்க சார்.
நீ என்ன சொன்னாலும் செய்யற, என்ன கேட்டாலும் கொடுக்க.
பிளீஸ். அது ஒண்ணும் இல்ல, பையில ஒரு கையெழுத்து போட்டீங்கன்னா பாப்பா குனிஞ்சிரும். இது தஞ்சிரும்.
ம் அ ஆ இ உ உ உ ஏ ஐ.
இது என் பையன் எழுதி வச்சிருந்த பாடம், தெரியாம எடுத்துட்டு வந்துட்டேன். இது பையன். இதுல அர்ஜுனங்கள்லாம் குடியிருக்கிற இடத்த காலி பண்ணிட்டு அந்த இடத்துல பலமாடி கட்டடம் கட்டணும்னு இந்திரஜித்துன்னு ஒரு இன்டர்நேஷனல் கான்ட்ராக்டர் அம்மா கிட்ட வந்து நை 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 நைன்னு அறிவிச்சாரு.
புரியலையா?
தமிழ்ல.
நான் வேணாம் வேணாம்னு சொன்னேன். அந்த தான் ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்துட்டாரு.
ஏயா, இத பத்தி எதிர்கட்சிக்காரங்க ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா
இதுக்கு ஒரு விசாரணை கமிஷன் போட்டு காலத்தை கடத்திடுவோம்.
கையெழுத்து போடுங்க.
உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லிடுங்க. எனக்கு ஃபிளைட்டுக்கு நேரமாச்சு, நான் சொல்லிட்டு இருப்பேன்.
என்ன பெரிய பிளைட்டு, இவருக்கு தெரியாத பைலட்டா? உடனே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாரு சார்.
ஓகே,
என்ன கோவமா?
கிடக்குறேன். ஆமா, எங்க அப்பாவை பத்தி நாட்டுல என்ன பேசிக்கிறாங்க?
இப்ப நாட்டுல அவருக்கு தாங்க
முதல் மரியாதை.
தாய் கோபமெல்லாம் அவர் தாங்க.
தவப்புதல்வன் உத்தமபுத்திரன் அப்படின்னு மக்களெல்லாம் ஆரத்தி எடுத்து வாக்கன்னா வான்னு வரவேற்கிறாங்க.
ஏழைகளுக்கு அவர் தாங்க.
கை கொடுத்த தெய்வம்,
தாழ்த்தப்பட்டவன் கண்ணையை கொடுக்கின்ற அவர் கட்சிக்கு ஜனங்க.
தெய்வ மகன். பச்சை விளக்கு காட்டிட்டாங்க.
அவர் மேறு ஏறி பேசினா மக்கள் எல்லாம் ஓடி வருதுங்க.
பார்த்தால் பசி தீரும்னு.
ஏன்னா அவருடைய உள்ளம்
வெள்ளை ரோஜா. உங்களை மாதிரி ஆளுகளுக்கு தான் அவரு
ஏறல் முத்து.
இன்னைக்கு அரசியல் இல்ல, அவர் கட்சி கொடிதாங்க அட்டகாசமா பிறக்கிற புதிய பறவை. விநாயகர் சார் மேடை ஏறி நின்னா அப்படியே துள்ளி குளிச்சுட்டு நிற்கிறாருங்க. ஜல்லிக்கட்டு மாதிரி சத்தியத்தை அவர் பேசுறதுனால அவருக்கு பக்கபலமா இருக்கிறது பராசக்தி. ஜனங்களுக்கு நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, அவர் தேசத்தை கொள்ளையடிக்கிற பண்ணையார் இல்ல, மாடி வீட்டு ஏழைன்னு அவருடைய அரசியல் குரு பெருந்தலைவராச்சு.
ஆமா, சிவகாமியின் செல்வன், படிக்காத மேதையாச்சே,
மொத்தத்துல விநாயகர் சார் தான் இன்னைக்கு ஊர் மக்கள் கொண்டாடும்
உயர்ந்த மனிதன்.
ஏன் இந்த ஜனங்களுக்கு அவர் நம்ம கட்சியில இருந்தப்போ உயர்ந்த மனிதனா தெரியலையா?
முப்பது வருஷமா நம்ம கட்சியில இருந்த பாவத்துக்கு தான் ஊரு பூரா பாவ மன்னிப்பு கேட்கிறாரு. நீங்க தான் பாவ பிரிவினை பண்ணிக்கிட்டீங்களே.
இந்த ஐயா தான் வரலாற்றில் இடம்பிடிக்க போற
சரித்திர நாயகன். அவரை சாதாரணமா நினைக்காதீங்க. எதிர்பாராதது நடக்க போகுது.
பொது தேர்தலுக்கு ஜனங்களை இப்பவே தயார் பண்றார்.
பரீட்சைக்கு நேரமாச்சுன்னு
நான் என்ன பண்றது?
சவாலே சமாளி.
என்ன படிக்கிற?
முன்னணிங்கிற பேப்பர்
பேப்பர்ல என்ன போட்டிருக்கு?
பேப்பர்ல காசா போடுவாங்க. இது என்ன உண்டியலா? செய்தி போட்டிருக்காங்க, படிக்கிறேன் கேளுங்க. அரசாங்கத்தை நடத்தி செல்வது காந்திராமனா அல்லது அவரது ஆசை நாயகி செந்தாமரையா?
யார் கேக்குறாங்க?
இவர் கேட்கிறார். படிக்கிறேன் கேளுங்க. முதல்வர் காந்திராமன் மயக்கும் மோகினி செல்வி செந்தாமரையின் காலில் விழுந்து கிடப்பதால் அரசாங்கத்தில் ஏகப்பட்ட ஊழல்கள் அன்றாடம் நடக்கின்றன. நீர்வீழ்ச்சி கப்பல் வாங்கிய பேரத்திலும், காவல்துறைக்கு ஆயுதங்கள் வாங்கிய பேரத்திலும், காவல்துறைக்கு லட்டிக்கம்பு வாங்கிய பேரத்திலும் சிங்காரி செல்வி செந்தாமரைக்கு பல கோடி ரூபாய் கமிஷன் போயிருக்கிறது.
இப்ப என்ன பண்றது?
நாளைக்கு பேப்பர் படிக்காம விட்டுருவோம்.
விளையாடலையா? அந்த முன்னணி பத்திரிக்கை ஆசிரியர் யாரு?
ஒரு பச்சை மிளகா ப நாசர்னு பேரு.
நாசர் காலி வாங்கிட்டா
நாசர் நசர் ஆயிரும்.
சீரியஸா சொல்லியா? அந்த நாசர் கிட்ட போய் பத்து லட்சத்தை நீட்டி பத்திரிகையில எழுதுறத நிறுத்த சொல்லு. ஒத்துக்கிட்டான்னா சொல்ற வைப்பேன், இல்லைன்னா ஆளையே விட்டேன்.
நீங்க வெட்டுறே வெட்டுங்க, நான் கவனிச்சு. நாசர் சார், நீங்க முன்னணி பத்திரிகையில எழுதுறத நான் படிச்சுக்கிட்டு தான் வர்றேன்.
உங்களை மாதிரி ஆளுங்க படிக்கணும் தானே எழுதுறேன்.
எழுதுங்க எழுதுங்க, யாரை பத்தி வேணும்னாலும் எழுதுங்க, ஆனா எங்களை பத்தி மட்டும் எழுதாதீங்க. ஏன்னா ஒரு புத்திசாலி ஆபத்தை விலை கொடுத்து வாங்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
ஓ, அப்படி என்ன பெரிய ஆபத்து வந்துடும்? வரட்டுமா? நான் என்ன சமாளிக்க தில்லு இல்லாம எழுதுறேன்? உண்மையை தானே எழுதுறேன்.
சார், உண்மையோ பொய்யோ அதை பத்தி பேச நான் தயாரா இல்லை. நான் யார் தெரியுமோ? சிஎம்மோட பிஏ. அது மட்டும் இல்லாம அவருக்கு வேண்டிய ஒரு பொண்ணோட செக்ரட்டரி. நீங்க அந்த பொண்ணை பத்தி உங்க பத்திரிகையில கண்ணா பின்னான்னு கமா போடாம எழுதிக்கிட்டே போறீங்க. அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கத்தான் இப்ப நான் இங்க வந்தேன்.
என்ன ஃபுல் ஸ்டாப்?
உங்க பத்திரிக்கை என்ன விலை?
ஐம்பது பைசா.
நான் ஒரு பத்திரிகையை கேட்கல, உங்க பத்திரிகை ஆபீஸே மொத்தமா என்ன விலை இருக்கும்? ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குமா? அந்த பத்து லட்ச ரூபாய் தர்றோம், வாங்கிட்டு பேசாம இருந்துருங்க. என்ன குனிஞ்சு பாக்குறீங்க? கீழே பத்து லட்ச ரூபாய் இருக்காங்க?
இல்ல, கால்ல செருப்பு இருக்கான்னு பார்த்தேன்.
நான் சார்
இது ஆஸ்பத்திரி எது இருந்துச்சு, இங்க எப்படி வந்தது?
ஒருவேளை அங்கிருந்து ஓடி வந்துருச்சு என்னமோ.
தாத்தா
கிட்ட போகாதீங்க, கடிச்சாலும் கடிச்சிடும்.
அது கிடக்கட்டும். இந்த பாக்ஸ்ல பத்து லட்சம் ரூபாய் பணம் இருக்கு. வீட்டுக்கு போறச்ச செந்தாமர்கிட்ட கொடுத்துட்டு போயிடு.
ஏன் சார் இந்த பத்து லட்சத்தை எந்த கணக்குல வர வைக்கிறது?
அதான்ப்பா புதுசா ரெண்டு பஸ் சாங்ஷன் பண்ணிருக்கோம்ல.
ஓஹோ, அவங்க கொடுத்த லஞ்சமா?
இந்த பாலம் கான்ட்ராக்ட் ஒன்று சொன்ன அது என்னாச்சு?
அவங்க இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க சார்.
இந்த இத்தாலியில இரும்பு சம்பந்தமா
அதான் ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாங்களே.
Italians are always Italians.
இத்தாலியை பத்தி உங்களுக்கு தான் நல்லா தெரியும். இதெல்லாம் இந்த பைத்தியம் காதுல வேலை செய்யுது.
விழுந்தா விழுந்துட்டு போறியா? பைத்தியம் தானே? Is a mad man.
Yes, mad mad. Sir அவசரமா வர சொன்னீங்களா? என்ன விஷயம்?
வா ஐயா, காலையில முன்னாடி பத்திரிக்கை பாத்தியா? உன் போட்டோவையும் உன் போட்டோவையும் போட்டு எழுதிட்டான்.
என்ன எழுதியிருக்கேன்?
வேற பாலவாசம் குடிச்ச பகுதியெல்லாம் என் பேருக்கு மாத்தி கொடுக்கணுங்கிறதுக்காக நான் உங்க முதலமைச்சருக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்தேன்னு எழுதியிருக்கான். ஆச்சரியமா இருக்கியா? காதும் காது வச்சா மாதிரி நடந்த சமாச்சாரம் அவனுக்கு தெரியா தெரியும்?
சார், நாட்டுல ஒரே ஒரு கட்டப்பொண்ணு தான் இருக்கான். எத்த பொண்ணா ஊருக்கு ஊரு இருக்காங்க, எவனாவது ஒருத்தன் காட்டி கொடுத்துருப்பான்.
எழுதுனது யாரோன்னு கண்டுபிடிச்சு அவன் வாய் அடைக்கிறதுக்கு விட்டு விட்டு எதிரோ பேசிட்டு இருக்கியே.
சார், நான் ஒருத்தன் இருக்கான். அவன் தான் இந்த பத்திரிகையில எழுதிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியும்.
அவன் கையில காசு கொடுத்து அந்த பேரவை பிடுங்க வேண்டியதானே?
வேற ஒரு கிடைக்காதா? அதுல எழுத மாட்டானா? என்ன சார் நீ?
அதனால அவன் எப்படி இருக்கிறதா?
பணத்தை கொடுத்து தண்ணி கொடுத்து பார்த்தோமே, முடியல. கடைசியில் ஒரு முடிவு பண்ணிட்டான்.
என்ன?
முன்னணி பத்திரிகை ஆபீஸை எரிச்சு அவன் கையக்கால உடைச்சு அந்த எரியிற நெருப்புல அவனை தூக்கி போடுறதாக முடிவு பண்ணிட்டான். என்ன சார், தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் செஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப டல்லாயிட்டீங்க.
எங்க அப்பா பத்தின ப்ராப்ளமே பெரிய ப்ராப்ளம் போச்சு. ஊருக்கு ஊரு போய் என்னை பத்தி ஊழல் தெரியலன்னு சொல்லிட்டு
பேசட்டுமே, இட்லி விலையை குறைச்சிருக்கோம், வடை விலையை குறைச்சிருக்கோம், குடிசை வீடுகளுக்கு கோடிக்கணக்கான டியூப் லைட்டுகள் வாங்கி கொடுத்திருக்கோம். நம்ம கட்சிக்காரனா பார்த்து பேங்க்ல இருந்து லோன் வாங்கி கொடுத்திருக்கோம். அவன் திருப்பி கொடுக்கறானா இல்லையோ அது வேற விஷயம். இவ்வளவு செஞ்சிருக்கோம். தேர்தலில் நமக்கு ஜனங்க ஓட்டு போட மாட்டாங்களா என்ன?
ஏ, எப்பவோ வரப்போற தேர்தலை பத்தி இப்ப கவலை பண்ணு.
எப்பவோ வரப்போற தேர்தலை இப்பவே வர வைக்க வேண்டியதானே?
என்ன வளர்றோம்
சார், விநாயகம் கட்சி வளர்றதுக்குள்ள தேர்தலை வச்சா ஜெயிச்சிடலாங்கிறேன்.
அது எப்படி அவ்வளவு திட்டவட்டமா சொல்றேன்?
சார், இன்னைக்கு மக்கள் மத்தியில் நமக்குத்தான் செல்வாக்கு இருக்குன்னு சிஐடி ரிப்போர்ட் சொல்லுது. அதனாலதான் இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு வந்திருக்கேன். சொல்லுங்க இன்ஸ்பெக்டர், ஏதாவது கொடுத்தா தான் சொல்லுவீங்களா?
எஸ் சார், இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் படி நம்ம மினிஸ்டர் ஜனங்க லைக் பண்றாங்க. இப்ப தேர்தல் வந்தா கூட நம்ம மினிஸ்டர் தான் ஜெயிக்கும்.
அப்புறம் என்ன சார் யோசனை? ராஜினாமா பண்ணுங்க, கவர்னரை பாருங்க, தேர்தலை வைக்க சொல்லுங்க. கவர்னர் தேர்தலை வைக்கலன்னா டிஸ்மிஸ் பண்ணுங்க. எத்தனை பேரை டிஸ்மிஸ் பண்ணிருக்கீங்க?